இருக்க வேண்டும் என்றபோது இருத்தலாய் இருக்குமோ, மறிக்க வேண்டும் என்றலோ மண்ணுளே படைத்தனர். சுருக்கமற்ற தம்பிரான் சொன்ன அஞ்செழுத்தையும் மறிக்குமுன் வணங்கிடிர் மருந்தெனப் பதம் கெடிர். இவ்வுலகில் படைக்கப்பட்டவை அனைத்தும் முடிவில் அழிந்து போவது உறுதி. இதுவே இயற்கையின் நீதி. இதை விடுத்து நாம் அனைவரும் எப்போதும் இப்படியே இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அது சரியா? அது முடியுமா? இவ்வுலகிற்கு வந்த நாம் அனைவரும் நம்முடைய வினைகளை அனுபவித்து இறக்க வேண்டும் என்பதற்காகவே நாம் படைக்கப்பட்டோம். இதை நாம் அனைவரும் உணர்ந்து கொண்டு இந்த பூமிக்கு வந்து வினைகளை குறைத்து புது வினைகள் எதுவும் புரியாமல் இருந்தால் மட்டுமே பிறவாமை என்கிற பெருவரம் கெட்டும். இதை உணராத மக்கள் பிறவாமைக்கு வழி தேடாமல் மேலும் மேலும் சம்சாரத்தில் உழன்று முடிவில் மரித்து போகின்றனர். இந்நிலையிலிருந்து தப்புவதற்கு ஒரே வழி பிறப்பறுப்பதுதான். அதை கொடுப்பது நம் குருநாதராகிய ஐந்தெழுத்து நமசிவாய என்னும் மந்திர ஜபம். இந்த மந்திரத்தின் சூட்சமத்தை அறிந்து வாசி ஓதி தினமும் தியானம் பயின்று வந்தால் பழைய வினைகள் தீர்ந்து புது வினைகள் அழிந்து பிறவாமை என்னும் பெருவரம் கிட்டும் என்கிறார் Sivavakkiyar siddhar.